இங்க இருக்கக்கூடிய இளைஞர்களை கொத்தாக அள்ளி கொண்டு திராவிடத்திற்கு திராவிட கப்பலில் கொண்டு போய் ஏற்றி விட்டு திராவிடத்திற்கு வலு சேர்க்கக்கூடிய வேலையைத்தான் விஜய் அவர்கள் செய்வாராங்கிற கேள்வி இங்க வருதா வரலையா? ஈவராங்கிற ஒரு போலி பிம்பத்தை பற்றி நம்ம மக்கள் மத்தியில் எடுத்து அம்பலப்படுத்தி அந்த பிம்பத்தை உடைக்கக்கூடிய வேலையை தமிழ் தேசியவாதிகள் செஞ்சுட்டு இருக்கோம். இப்ப திருப்பி தூக்கி பிடிச்சிக்கிட்டு ஈவேரா அவர் சமூக நீதி பேசினாரு, அது பண்ணாரு, இது பண்ணாருன்னு சொல்லி விஜய் அவர்கள் தூக்கி பிடிப்பது யாருக்கு பின்னடைவு? தமிழக மக்கள் திருப்பி திருப்பி அந்த ஒரு பிம்பத்தையே கட்டிட்டாலும் சொல்றீங்களா? விஜய் அவர்கள் செய்யக்கூடியது அப்படிதான் இருக்கு. அப்ப திமுகவை வீழ்த்தக்கூடிய சக்தியாக விஜய் நின்றாருன்னா, ஒரு திராவிட கட்சியாக நின்றாருன்னா, அப்ப அதை விட பெரிய திராவிட கட்சியாக தானே உருவாருக்காருன்னு அர்த்தம். இது யாருக்குமா பின்னடைவு? தமிழர்களுக்கு தமிழ் தேசிய அரசியல் தான் பின்னடைவு. தமிழக வெற்றி கழகத்துடைய தலைவரும் நடிகருமான விஜய் அவர்கள் இன்றைக்கு பெரியார் திடலுக்கு சென்று ஈவேராவுடைய சிலைக்கு மாலை அணிவித்து பூவெல்லாம் போட்டு மரியாதை செஞ்சிருக்காரு. அப்ப இதை வைத்துக்கொண்டு பார்த்தீர்களா, இங்க வந்து ஈவேரா அவர்களை தாண்டி இவங்க பெரியார்னு சொல்லுவாங்க, நம்ம உண்மையாக அவருடைய பேரை சொல்லுவோம், ஈவே ராமசாமி அவர்களை. ஈவேரா அவர்களை தாண்டி இங்கே அரசியல் செய்ய முடியாது, எங்க தலைவரை விட்டு நீங்க யாரும் எதுவும் பேசிட முடியாது அப்படின்னு இந்த திமுக சப்போர்ட்டர்ஸ் எல்லாருமே பேசி சில்லறை சதவ விட்டுட்டு இருக்காங்க. விஜய் அவர்கள் பார்த்தீங்களா எங்க வழித்தான் வந்துட்டாரு அப்படின்னு சொல்லி பெருமை அடைந்து கொண்டிருக்கிறார்கள். அப்ப இந்த மாதிரி போயிட்டு இருக்கு. தமிழ் தேசிய அரசியல் பேசக்கூடியவர்கள் என்னப்பா விஜய் திடீர்னு அப்படியே தோசையை மாற்றி போடுற மாதிரி தான் தோசை கல்லையை மாற்றி போட்டிருக்காரு. ஏன்னா இவ்வளவு நாளா வந்து அவர் தமிழ் தேசிய அரசியல் சார்ந்த ஒரு சாயல், முழுக்க முழுக்க தமிழ் தேசிய அரசியல் சொல்ல வரல, தமிழ்நாடு, தமிழ் மக்கள், தமிழ் அப்படி அப்படின்ற மாதிரி தான் அவருடைய பாட்டில் அவர் பாட்டாக இருக்கட்டும், அவருடைய கொடியாக இருக்கட்டும், அந்த மாதிரியான ஒரு சாயலில் தான் வந்து இவ்வளோ நாட்களாக அவருடைய கட்சி பேர் தமிழக வெற்றி கழகமாக இருக்கட்டும், தொடர்ச்சியாக இப்படி தான் வந்துட்டு இருந்தார். அப்போ திடீர்னு எப்படி ஈவேராட்ட போறாரு? அப்போ என்ன ஒரே குழப்பமா இருக்கு, என்ன ஸ்டாண்டில் நிற்க போறாரு இவர் அப்படிங்கிற குழப்பத்தில் சிலர் இருக்காங்க. அப்போ இதை எப்படிங்க பார்க்கலாம்? இது உண்மையிலேயே தமிழ் தேசியத்திற்கு பின்னடைவா, திராவிடத்திற்கு கிடைத்த வெற்றியா? இது எதிர்காலத்தில் எப்படி போய் நிற்கும்? விஜய் அவருடைய செயல்பாடு என்னவா இருக்கும்? இந்த செயல்பாடை நம்ம எப்படி பார்க்கலாங்கிறத என்னுடைய பார்வையில் நான் சில விஷயங்கள் சொல்கிறேன். ஏற்பனா எடுத்துக்கோங்க, இல்லைன்னா விட்டுருங்க. பார்க்கலாமா? உலகத் தமிழர்கள் அனைவருக்கும் வணக்கம். இது உங்கள் தென்னகம், நான் உங்கள் விஷ்ணு.
எவன்டா மூர்க்கமா சண்டை போடுவான்னு பாக்குறான். இங்க வர்றான், தென்னகத்துக்கு வரும்போது அவன் திணறான்.
விஜய் அவர்கள் கட்சி ஆரம்பிச்சு இது வரைக்கும் பெருசாக ஒன்றும் செயல்படலை. வாழ்த்தா வாழ்த்து மலையாக பொழிஞ்சிட்டு இருந்தார். எந்த ஒரு பிரச்சனைக்கும் எந்த ஒரு பெருசாக பெரியான ஒரு மக்கள் சார்ந்த விடயங்களுக்கும் குரல் கொடுக்காம தான் இருந்தார். கள்ளக்குறிச்சி கள்ளச்சாராய மரணங்கள் நடந்த போது நேரடியாக அங்கே அவர் போய் பார்த்தா கூட அது குறித்து அங்கே அந்த சம்பவம் குறித்து அவர் எதுவும் பேசவே இல்லையே. பேசினா தானே தெரியும் அந்த நிலைப்பாட்டில் ஆதரி அந்த நிலை அங்கே அங்கே நடந்த சம்பவத்தை என்னவா அவர் பார்க்குறாருங்கிறத சொன்னா தானே அவருடைய நிலைப்பாடு தெரியும். அப்போ இது வரைக்கும் விஜய் அவர்கள் எந்த ஒரு இடத்துல நிலைப்பாடு எடுத்ததே கிடையாது. அப்போ இன்றைக்கு வந்து ஈவேரா அவர்களுக்கு ஒரு அறிக்கை விடுறாரு. அறிக்கை விட்டு இந்த மாதிரி பெண்ணிய விடுதலை, சமத்துவம், பெண்ணிய உரிமை, சமூக நீதி, இந்த வழியில் பெரியார் காட்டிய வழியில் நம்ம நடப்போம் அப்படின்னு சொல்லி அந்த அறிக்கையில குறிப்பிட குறிப்பிடப்பட்டிருக்கு. அப்போ அவர் வழியில நடப்போம் அப்படின்னா திராவிட அரசியலை நம்ம கையில் எடுப்போம் அப்படிங்கிற மாதிரி தான் இங்கே வந்து புரிந்து கொள்ளப்படும். அப்போ விஜய் அவர்கள் திராவிட அரசியலை கையில் எடுக்கிறாராங்கிற ஒரு கேள்வி தான் இங்கே பொதுவாகவே எல்லாருக்கும் வரும். அப்போ நமக்கும் ஒரு சந்தேகம் வருது. அப்போ இவ்வளோ நாளாக தமிழ் தமிழ் மொழி, தமிழக வெற்றி கழகம், தமிழ் தமிழ்னு வந்ததுலாம் அப்போ வந்து தமிழ் தமிழ்ங்கிற பேரை வைத்துக்கொண்டு திராவிடத்தில் போயிட்டு அப்படியே முக்கி விடுறதான் மக்களை, உங்கள் ஆதரவாளர்களை அப்படியே திராவிட அரசியலை போய் முக்கி விடுறதானா அப்படிங்கிற ஒரு கேள்வி இங்கே வரும்ல, அப்படிதான் வந்திருக்கு. இப்போ தமிழ் தேசியவாதிகள் இதை எப்படிங்க பார்க்கலாம்? விஜய் அவர்களுடைய இந்த செயல்பாடை எப்படி பார்க்கலாம்னா, விஜய் அவர்களுக்கு தான் பின்னடைவு. விஜய் அவர்கள் மாற்று என்ற சக்தியாக தான் இது வரைக்கும் தன்னை காட்டிக் கொண்டார். ஆனால் இப்போ ஈவெரா அவர்களுக்கு மாலையை போட்டு பெரியார் வழியில் நடப்போம் அப்படின்னு சொல்றாரு அப்படின்னா அப்போ திராவிட சாயல போறாரு அப்படிங்கிறத மாதிரி தான் பார்க்கப்படும். அப்படி திராவிட அரசியலில் அவர் போனால் ஒருவேளை எனக்கு தெரிஞ்சு உண்மையிலே விஜய் அவர்கள் திராவிட அரசியலில் போறாரா என்னங்கிறது தெரியல. ஒருவேளை அந்த அந்த ஊர்ல இருக்கக்கூடியவெல்லாம் டே பெரியார்னு சொன்னாதான்டா வந்து முற்போக்குவாதின்னு சொல்றாங்க, பெரியார் தான் பெரியார் தான் தலைவர், பெரியார் தான் ஆகச்சிறந்தவர்னு சொன்னாதான் இங்கே வந்து முற்போக்குவாதிகளாக அடையாளப்படுத்தப்படுறாங்க. ஒரு பிராண்டாக இங்கே உருவாக்கப்பட்டுருச்சு. தன்னை அறிவாளி என்று காட்டிக்கொள்ள வேண்டும் என்றால் நம்ம வந்து பெரியார் அளவில் ஒட்டி ஆகணுங்கிற மாதிரியான ஒரு பொது புத்தியை இங்கே சிலர் உருவாக்கி வைத்திருக்கார்கள். ஒருவேளை அதற்காக கூட விஜய் அவர்கள் இந்த மாதிரி ஒரு மாலையை போட்டு துண்டை போட்டுக்கிறாராங்கிறது நமக்கு தெரியல. அடுத்து இன்னொரு பக்கம் நீங்கள் இப்படியும் பார்க்கலாம். விஜய் அவர்கள் வந்து இந்த மாதிரி ஈவேரா பெரியாரை தூக்கி பிடிக்கிறப்ப திமுக இருக்கக்கூடிய சப்போர்ட்டர், திமுக கொடுக்கக்கூடிய ஆதரவாளர்கள் அப்படியே வந்து விஜய் பக்கத்து வந்துருவாங்க. எப்படி விஜய் தூக்கி பிடிக்கிறத வச்சு பெரியாரை தூக்கி பிடிக்கிறதுனால எல்லாரும் வந்துருவாங்களா? ஈவேராக்கெல்லாம் ஓ வாக்கு வங்கிங்கிறது கிடையவே கிடையாது. நீ எங்கேயா போய் நீ திமுக காரன் எங்கேயா போயிட்டு தெரு தெருவுக்கு வந்து பரப்புரை செய்யும் போது ஈவேரா ஈவேரான்னு சொல்லி எங்கேயா கேள்விப்பட்டிருக்கீங்களா? அவருடைய கொள்கையை கடைபிடிக்க வேண்டும், நீங்க சாதி மறுப்பு திருமணம் செய்ய வேண்டும், இந்த மாதிரி ஏதாவது பேசி கேள்விப்பட்டிருக்கீங்களா? திருமணம் கடந்தில் உறவில் இருக்க வேண்டும்னு சுபவீ பேசுறாருல, இதை பரப்புரை செய்யறப்ப பேச சொல்லுங்க பார்ப்போம். அப்ப அது எடுபடாது, அது இங்க வந்து வாக்கு வங்கியாக மாறாது. சும்மா பில்டப் கொடுத்துக்கிறது, அவங்க வந்து ஏதாவது பேசிக்க வேண்டியது, பெரியார் வழியில் நடக்கிறோம், அண்ணா வழியில் செயல்படுகிறோம்னு சொல்லி உருட்டிக்க வேண்டியதுதான். அப்ப இது எடுபடாது. அப்ப விஜய் அவர்கள் தூக்கி பிடிக்கிறாருன்னா என்ன காரணத்துக்கு அவர் தூக்கி பிடிக்கிறாங்கிறது அவர் தான் வரக்கூடிய காலத்தில் சொல்லணும். அப்ப இந்த மாதிரி வந்து வாக்கு வங்கி வந்துருங்கிறதெல்லாம் வந்து ஏற்கக்கூடியதா இல்லை. இன்னொரு பக்கம் நீங்க இதே அரசியல திமுக செய்யக்கூடிய திராவிட அரசியலை இன்னொரு நபர் தூக்கி பிடிக்கிறார் அப்படின்னா அந்த வாக்கு வங்கி அப்படியே வந்து இவர் வெற்றி பெற்றுவாரு, அதிகாரத்துக்கு போயிடுவாரு, வாக்கை பிரிச்சுவாரு அப்படின்னு நினைச்சீங்கன்னா வைகோ வைகோ திமுகவிலிருந்து பிரிந்து மதிமுகங்கிற கட்சி உருவாக்கினார். திமுகவை காட்டிலும் அதிகமான வீரியத்தோடு பேசினார் வைகோ. அவர் வைகோ அவர்கள் பேசாத பேச்சல்ல, அவர் வந்து திமுக விமர்சிக்காத விமர்சனம் அல்ல. அப்ப அந்த அளவுக்கு இருந்த வைகோவே என்னாச்சு, ஒன்றும் நகர்த்த முடியல, மறுபடியும் வந்து சேர்ந்துட்டாரு. இதுல வாரிசு அரசியல் இருக்குன்னு சொல்லிட்டு போனவரு அவர் மேலுக்கு நீங்க சீட்டு வாங்கிட்டு நிக்கிறாரு. உங்களுக்கு புரியுதுங்களா? அப்ப இந்த மாதிரி நிலைமையில தான் வந்து நிக்குது. இது மட்டும் இல்லாம இன்னைக்கு அதிமுக எடுத்துங்களேன், இன்னைக்கு திமுக அதிமுக இரு பெரும் திராவிட கட்சி எடுத்தீங்கன்னா ரெண்டு ரெண்டு கட்சி தான். ஒண்ணு இதனுடைய தலைமையில் கூட்டணி, இல்லைன்னா இதோட தலைமையில் கூட்டணி, ரெண்டு பெரும் கட்சிகள் அப்படிதான் இருக்கு. அப்ப விஜய் அவர்கள் மூன்றாவதாக வந்து மறுபடியும் அவரை திராவிட திராவிட கட்சியாக அடையாளப்படுத்தி கொண்டு நின்றால் செல்லா காசா தான் போயிடுவாரு.
இன்னைக்கு கமலஹாசன் நம்ம கண்ணு முன்னாடி பார்த்துருக்கோம், என்னவா போயிட்டாரு? சில்லறை காசா போயிட்டாரா? அப்படிதான் போயிடுவாரு. விஜய் அவர்களுக்கு ஒரு மதிப்பு இருக்கிறது, விஜய் அவர்களுக்கு நல்ல ஒரு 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 அடையாளம் இருக்கிறது. அந்த அடையாளத்தை அவர் தனி தனக்கான அடையாளமாக, தனித்துவமான ஒரு அடையாளமாக உருவாக்க வேண்டும், உருவாக்கி கொள்ள வேண்டும். ஏற்கனவே போன பாதையில் நீங்கள் போவீங்க அப்படின்னா அது செல்லா காசா போயிடும். பெரியார் வந்து சமூக நீதியை கடைபிடித்தாரா, என்னத்தை கண்டுபிடித்தாரு, என்ன கடைபிடித்தாருன்னு சொல்லுப்பா அப்படின்னு கேட்பாங்க அடுத்து பிரஸ் மீட்ல. அதுக்கு பதில் சொல்லி ஆகணும். பெண்ணிய விடுதலைக்காக போராடினார், மொழிக்காக போராடினார் ஏதாவது பேசுனீங்கன்னா என்னத்தை பேசினாலும் திருப்பி கேள்வி வரும். ஈவேரா உண்மையிலே தமிழருக்கானவரா, அவர் தமிழ் மக்களுக்காக என்னெல்லாம் பண்ணியிருக்காருங்கிறத அவருடைய அருமை பெருமைகளை வரக்கூடிய காலத்தில் நம்ம தொடர்ச்சியாக பேசலாம் இருக்கோம். குறிப்பா தமிழக வெற்றி கழகத்துடைய தலைவர் விஜய் அவர்கள் அவரை பற்றி பெருமையாக பேசினார் பேசினார் என்றால் நம்ம அவருக்கு விளக்கி சில விஷயங்களை சொல்லி தான் ஆக வேண்டியிருக்கு. அது வரக்கூடிய காலத்தில் நம்ம தொடர்ச்சியாக பேசுவோம். அப்ப இந்த டாபிக்கு நமக்கு வருவோமே. விஜய் திமுகவிற்கு மாற்றாக திராவிட கட்சிகளை போலவே வந்தார் என்றால் திமுகவிற்கு எந்த ஒரு பின்னணியும் இருக்காது. ஏன்னா திமுகவுடைய ஆழம் வேற, வேறு வேற. திமுக கிளை என்றும் நிர்வாகிகள் வைத்திருக்கிறார்கள், வாக்குக்கு பணம் கொடுப்பாங்க, பெரிய கூட்டணி வச்சிருக்காங்க, பாஜக எதிர்ப்புங்கிற ஒரு விஷயத்தை காட்டி காட்டியே அதிகாரத்தில் இருந்துட்டு இருக்காங்க. அப்ப விஜய் கட்சியை சேர்ந்தவர்கள் வந்து அரசியல் படுத்தப்பட்டு பட்டுட்டாங்களான்னு கேட்டீங்கன்னா இல்ல, சத்தியமாக கிடையாது. விஜய் அவர்கள் என்ன சொன்னாலும் சரின்னு என்று சொல்லக்கூடியவர்கள் தான் விஜய் கட்சி அவர்கள், விஜய் கட்சியை சேர்ந்தவர்கள், தமிழக வெற்றி கழகத்தை சேர்ந்தவர்கள். அதானே உண்மை. விஜய் என்ன சொன்னாலும் சரி, பெரியாரை தூக்கி பிடித்தாலும் பெரியாமல் தூக்கி பிடிப்போம், இல்லை இல்லை வேணான்ட்டாரா வேணான்ட்டுருவோம், இவ்வளவுதானே. அப்ப விஜய் அவர்கள் அருமையாக நடிப்பார், அவர் வந்து பிடிக்கும், தனிப்பட்ட ரீதியில் விஜய் அழகா அழகா நடிப்பார், சூப்பராக நடிப்பார் அப்படின்னு பிடிக்கக்கூடியவர்கள் தான் இன்றைக்கு பெரும்பாலான நபர்கள். பெரும்பாலான அப்படிதான் இருக்காங்க இன்னைக்கு தமிழக வெற்றி கழகத்தில் இருக்கக்கூடியவர்கள் அப்படித்தானே. அப்ப ரசிகர்களாக தான் இருக்காங்கன்னா அவர்கள் அரசியல் படுத்தப்படலை. அரசியலாக நம்ம ஈவேராங்கிற ஒரு பிம்பத்தை தமிழ் தேசியவாதிகள் உடைச்சிட்டு வந்துட்டு இருக்கோம். மீண்டும் அதை தூக்கி பிடிச்சி பெரிய அளவில் மக்கள் மத்தியில் கொண்டு போய் சேர்த்து, மீண்டும் அதை இளைஞர் மத்தியில் கொண்டு போய் சேர்த்து அதுக்கு ஒரு வடிவம் கொடுக்க விஜய் அவர்கள் நினைத்தால் தமிழ் தேசியவாதிகள் கட்டாயம் எதிர்க்க வேண்டும். இது திமுகவுக்கு மாற்றாக விஜய் அவர்கள் வாய்ப்பு கிடையாதுங்க. எப்படி நிக்கணும்? திமுக திமுக அரசியல் பேசிக்கிட்டே விஜய் மாற்றா நிப்பாருன்னு நம்புறீங்களா? வாய்ப்பே கிடையாது. அவ திமுக கொண்டு போறவன் எதுக்கு விஜய்க்கு போட்டோம்? அப்புறம் பெரிய கட்சியாக, பெரிய கூட்டணியாக, இத்தனை காலமாக ஆட்சி செய்த கட்சியாக, திராவிடங்கிற சித்தாந்தத்துல ஊறி திளைத்த கட்சியாக திமுக இருக்கு. அதை விட்டா அதிமுக இருக்கு, அதை விட்டா வந்து எத்தனையோ கட்சிகள் இருக்கு, மற்ற எத்தனையோ இயக்கங்கள் இருக்கு, திராவிடம் பேசக்கூடியது இருக்கு. எதுக்கு விஜய்க்கு போட போறாங்க? ஒருவேளை விஜய் அவர்கள் அப்படி நினைத்து போட்டால் கூட, அவர் திராவிட அரசியல் பேசினால் கூட நீங்க நினைக்கலாம் திமுக மாற்றம் வந்துருவாருன்னு. திமுக மாற்றாக விஜய் அவர்கள் திராவிட அரசியல் தூக்கி பிடித்து வந்தால் மற்றொரு அதிமுக வருவார். அதிமுக வந்தா யாருக்கு பின்னாடி, யாருக்கு யாருக்கு எதிராக செயல்படுவார்கள்? நீங்க திமுக மட்டும் தமிழ் தேசியவாதிகள் எதிர்த்துட்டு இருப்பீங்களா? அதிமுக எதிர்க்க மாட்டீங்களா? மற்றொரு திராவிட கட்சி எதிர்க்க மாட்டீங்களா? அப்ப இங்க இருக்கக்கூடிய இளைஞர்களை கொத்தாக அள்ளி கொண்டு திராவிடத்திற்கு, திராவிட கப்பல்ல கொண்டு போய் ஏத்தி விட்டு திராவிடத்திற்கு வலு சேர்க்கக்கூடிய வேலையைத்தான் விஜய் அவர்கள் செய்வாராங்கிற கேள்வி இங்க வருதா வரலையா? யோசிச்சு பாருங்க, யோசிச்சு பாருங்க.
அப்ப இதெல்லாம் எடுபடாது. ஈவராங்கிற ஒரு போலி பிம்பத்தை பற்றி நம்ம மக்கள் மத்தியில் எடுத்து அம்பலப்படுத்தி அந்த பிம்பத்தை உடைக்கக்கூடிய வேலையை தமிழ் தேசியவாதிகள் செஞ்சுட்டு இருக்கோம். இப்ப திருப்பி தூக்கி பிடிச்சிக்கிட்டு ஈவேரா அவர் சமூக நீதி பேசினாரு, அது பண்ணாரு, இது பண்ணாருன்னு சொல்லி விஜய் அவர்கள் தூக்கி பிடிப்பது யாருக்கு பின்னடைவு? தமிழக மக்கள் திருப்பி திருப்பி அந்த ஒரு பிம்பத்தையே கட்டிட்டாலும் சொல்றீங்களா? விஜய் அவர்கள் செய்யக்கூடியது அப்படிதான் இருக்கு. விஜய் அவர்களுக்கு எது பிளஸ்ஸா பாசிட்டிவா அமையும் அப்படின்னா, திமுகவை நேரடியாக எதிர்த்து சண்டையிட்டால் எல்லா கட்சியிலிருந்து விஜய் அவர்கள் கொத்தாக வாக்குகளை பிரிப்பார். அவர் அதிகாரத்துக்கு வந்துருவார் வரலங்கிறது ரெண்டாவது. ஆனால் இந்த திராவிட அரசியல் பேசினா அஞ்சு வாக்கு விழுவும் அப்படின்னா, இந்த திராவிட அரசியலை எதிர்த்து நீங்க உடைச்சு திமுகவை வந்து தகர்க்கக்கூடிய வேலையை செஞ்சு பேசுறீங்க அப்படின்னா ஐநூறு வாக்கு சொலையா விழுவோம். இதான் உண்மை, நடப்பதான். நீங்க திமுக பேசக்கூடியதே விஜய் அவர்கள் பேசினாருன்னா எடுபடாது. திமுகவை செய்யக்கூடிய அட்டூழியத்தை என்று ஒரு சின்ன உதாரணங்களை சில விஷயங்களை சொல்றேன் பாருங்களேன். விஜய் திமுக போலவே வந்துட்டு அமைதியா இருந்துகிட்டு திமுக செய்யக்கூடிய அரசியல் செஞ்சுட்டு இருந்தாருன்னா இங்க வந்து திமுக தான் ஓட்டு போடுவாங்க. ஆனா திமுகக்கு எதிராக இன்றைக்கு மக்கள் மத்தியில் இருக்கக்கூடிய மனக்குமுறலை கொட்டும் விதத்தில் பரந்தூர் விமான நிலையம் அமைக்கக்கூடாதுன்னு மக்கள் வந்து இரண்டு வருஷமா போராடிட்டு இருக்காங்க. இப்ப இந்த பிரச்சனையை விஜய் அவர்கள் எடுத்து இந்த மாதிரி மக்கள் போராடுறாங்க. இந்த தமிழக அரசு, திராவிட முன்னேற்ற கழக அரசு போராடக்கூடிய மக்களுக்கு ஒரு நீதியை கொடுக்க வேண்டும்னு விஜய் ஒரு சும்மா ஒரு ஸ்டேட்மெண்ட், ஒரு அறிக்கை விட்டாட்டு வச்சுங்க, என்ன ஆகும்? பேசப்படுலாம் மாறுமா? எதுக்கு போராடுறாங்க? கத்தி படத்துல போய் நிப்பார் பத்தியில விஜய் அவர்கள், அதை வந்து மக்கள் மத்தியில் எப்படி எடுபடுது? மக்களுக்காக விஜய் போராடுறாருன்னு திரைப்படத்தில் எடுபடுது. அதனால அந்த படம் ஹிட்டு. ஆனா நிஜத்துல பரந்தூர் மக்கள் போராடிட்டு இருக்காங்களே, விஜய் அவர்கள் நேரம் போயிருக்கணுமா இல்லையா? போனாரா? போய் நின்னார்னா கட்டாயமாக விஜய் அவர்களுக்கு எடுபடும். திமுக அரசின் மீது இருக்கக்கூடிய அதிருப்தி கூடுதலாகும் மக்களுக்கு. அப்ப இதுதான் எடுபடும். நீட் தேர்வு நாடகம் இருக்குல்ல, அனிதாவிற்காக பேசக்கூடிய விஜய் அவர்கள் நீட் தேர்வு இருக்கு பார்த்தீங்களா, அந்த நீட் தேர்வில் திமுக செய்யக்கூடிய தில்லுமுழுக்கு என்னங்கிறத அம்பலப்படுத்தி பேசினார்னா யாருக்கு பாசிட்டிவ் அமையும்? திமுக மேல இருக்கக்கூடிய அதிருப்தி விஜய்க்கு தான் பாசிட்டிவ் அமையும். அப்ப இதுதான் அரசியலாக இருக்கும். விஜய் தாண்டா மாற்றுன்னு நம்பிடுவாங்க. திமுக அதிமுக மாற்று, அதிமுக திமுக மாற்று இல்லாம ரெண்டு கட்சியும் திராவிட கட்சிகளுக்கு மாற்றாக இன்னைக்கு தமிழ் தேசிய கட்சி இருந்தால் கூட விஜயும் ஒரு மாற்றாக இன்றைக்கு இருக்காருங்கிறது வந்து நிற்கும். இங்க திராவிடத்தை அழிச்சாகணும்னு நிக்கிறோம் தமிழ் தேசியவாதிகள். அழித்தால் தான் நிம்மதி. அதுக்கு கூடுதலாக ஒரு கட்சியாக வளர்ந்து வந்து அதுக்கு வலு சேர்க்கக்கூடிய வேலையை விஜய் அவர்கள் செய்வாரு அப்படிங்கிறத நம்ம பார்த்துட்டு எப்படி கடந்து போறது? செய்வார்னா அது யாருக்கு பின்னடைவா இருக்கும்? தமிழர்களுக்கு தான் பின்னடைவா இருக்கும். திமுக சரிப்பா, திமுக விஜய் அவர்கள் வீழ்த்திட்டாருப்பா. அப்ப திமுகவை வீழ்த்தக்கூடிய சக்தியாக விஜய் நின்றாருன்னா, ஒரு திராவிட கட்சியாக நின்றாருன்னா, அப்ப அதை விட பெரிய திராவிட கட்சியாக தானே உருவாருக்காருன்னு அர்த்தம். இது யாருக்குமா பின்னடைவு? தமிழர்களுக்கு தமிழ் தேசிய அரசியல் தான் பின்னடைவு. உங்க தாத்தா, எங்க தாத்தா ரெட்டமலை சீனிவாசனையோ, அயோத்திதாச பண்டிதரையோ, முத்துராமலிங்க தேவரையோ, வாவு வாவு சிதம்பரம் பிள்ளையோ, மற்ற தலைவர்களையோ, எத்தனையோ எண்ணற்ற தலைவர்கள் இருக்காங்க, தமிழர் தலைவர்கள் இருக்காங்க, தமிழர்களுக்காக போராடிய தலைவர்கள் இருக்காங்க. யாருக்கும் வீர வணக்கம் செலுத்தாத, மரியாதை செலுத்தாத விஜய் அவர்கள் இன்றைக்கு ஈவேராவுக்கு செலுத்துறாங்கன்னா அப்ப இது என்ன மாதிரி அரசியல்? இது திராவிட அரசியலுக்கு போய் நீங்க வலு செய்யக்கூடிய இந்த மாதிரி திராவிட அரசியல் வலு சேர்ப்பீங்களா? நம்முடைய தாத்தாக்களை, முன்னோர்களை மூடி மறைக்கக்கூடிய செயல் இது. புரியல உங்களுக்கு? திமுகவை வீழ்த்த வேண்டும் மட்டும் இல்ல, திராவிடத்தை அகற்ற வேண்டும் இங்கிருந்து. அது ஏன் புரியல தமிழ் தேசியவாதிகளுக்கு?
விஜய் வந்து இப்படி பேச ஸ்ட்ராட்டஜி எடுத்துட்டாரு. ஜல்லிக்கட்டு போராட்டத்திற்கு போன விஜய், மூடி முகத்தை மூடி மறைச்சிட்டு போன விஜய், மறைமுகமாக ஸ்டெர்லைட் துப்பாக்கி சூடு நடந்த போது போய் பார்த்த விஜய், பரந்தூர் மக்களை ஏன் போய் பார்க்கல? கட்சி தலைவர் ஆயிட்டீங்கல்ல. இப்ப கள்ளக்குறிச்சி கள்ளச்சாராய மரணங்கள், அந்த மரணத்திற்கு யாருடைய யார் பொறுப்பேற்கணும், யார் அதிகாரத்தில் இருக்கா, இந்த மாதிரி நடக்குதுன்னா சம்பவத்திற்கு யார் காரணமா இருக்கணும், அதை எப்படி சரி பண்ணணுங்கிற ஒரு தீர்வை விஜய் அவர்கள் சொன்னார்னா திமுக காலி. திமுக நேரடியாக விஜய் எதிர்த்து பேசினார்னா நாளைக்கு திமுக காலி. திமுக சில்லு சில்லாக நொறுக்கப்படும், நொறுக்கப்படும். நீங்க என்ன நான் சொல்றேன்னா, தமிழர் நலன் சார்ந்து பேசக்கூடிய கட்சியாக விஜய் அவர்கள் வளர்ந்து வந்தால் என்னை விட அதிகமாக மகிழ்ச்சி அடையக்கூடிய நபர் யாரும் இல்லைங்க. சத்தியமாக நான் ஒரு தமிழ் தேசியவாதியாக சொல்றேங்க. அவர் தூய தமிழ் தேசிய அரசியல் பேச நான் சொல்ல வரல. தமிழர் நலன் சார்ந்த தமிழ்நாட்டு சம்பந்த சம்பந்தப்பட்ட அரசியலாக அவர் பேசினார்னா மகிழ்ச்சி. திராவிட அரசியல் என்பது என்றைக்கும் தமிழர் உரிமை சார்ந்து இருக்காது, தமிழர் நலனுக்காக இருக்காது. அடிப்படையை புரிஞ்சுக்கங்க. விஜய் ஒரு பிறப்பால் ஒரு தமிழங்கிற பட்சத்தில் நம்ம அவர் வந்து நேசிக்கிறோம், ஆதரிக்கிறோம், எல்லாம் பண்றோம். ஆனா திராவிட அரசியலுக்கு போனார்னா பிரச்சனை தான் இங்க மக்களுக்கு. எந்த ஒரு தீர்வும் கிடைக்காது, எந்த ஒரு தீர்வுமே கிடைக்காதுங்க. விஜய் அவர்கள் நீ ஒரு சின்ன உதாரணமாக எடுத்து பாருங்களேன். திமுக செய்யக்கூடிய தில்லுமுல்லுக்கு இப்போ வரைக்கும் அவர் எதுவுமே ஒரு சின்ன ட்வீட்டு கூட பதிவாக கூட போடலை, அவர் போடலை. இந்த மது ஒழிப்பு மாநாடுன்னு விசிகா வந்து சொல்லிட்டு தராங்க. இப்போ அது பற்றியாவது தமிழ்நாட்டில் பூரண மதுவிலக்கு வேண்டும் அப்படின்னு விஜய் அவர்கள் ஒரு சின்ன பதிவு போட்டால் இஷ்யூ ஆகாம மாறாதா? ஒரு பிரஸ் மீட் வைத்து பேசினால் மாறுமா மாறாதா? ஏன் பேசல? மின் கட்டணம் உயர்ந்துருச்சு, சொத்து வரி உயர்ந்துருச்சு, பேருந்து பயணச்சீட்டு விலை உயர்ந்துருச்சு, இந்த மாதிரி எக்கச்சக்கமான பிரச்சனைகள். இதை பத்தி நேரடியாக விஜய் அவர்கள் திமுகவை சாடி எதிர்த்து பேசினால் விஜய்க்கு அரசியல் எடுபடும், இல்லை என்றால் எடுபடாது. இதுதான் உண்மை. விஜய் அவர்கள் புரிஞ்சுக்கிட்டு செயல்பட்டார்னா அவருக்கு அரசியல் எதிர்காலம் உண்டு. இல்லை என்றால் ஒரு தேர்தலை தாண்டுவார், அடுத்த தேர்தலை மறுபடியும் ஒன்றும் பண்ண முடியல அப்படின்னு திருப்பி ஒன்று திமுக எப்படி கமல்ஹாசன் போய் சேர்ந்தாரோ அது போல ஐக்கியமாயிரணும். இல்லை என்றால், ஏன்னா திமுக இதே போல கமல்ஹாசன் வந்தாரு, கமல்ஹாசன் இதே போல ஈவேராவை தூக்கி பிடிக்கிறதா இருக்கட்டும், அந்த சித்தாந்தம் சார்ந்து பேசுறதா இருக்கட்டும், இப்படி தான் விஜய் விஜய் அவர்கள் இப்போ என்ன அரசியல் செய்யறாரோ அதே போல தான் வந்தாரு. கடைசியில் என்னாச்சு, அவரும் கடுமையாக திமுக தொடர்ச்சி சொல்லணும்னா கமல்ஹாசன் அதிகமாக எதிர்த்தாரு, எதிர்த்து பேசினாரு, வாரிசு அரசியலுங்க சொல்லிட்டு பேசினாரு, இன்னும் பல விஷயங்களை பத்தி திமுக செய்யக்கூடிய அட்டூழியத்தை பத்தி பேசினாரு. ஆனா இன்னைக்கு அவரே போய் சேர்ந்துட்டாரு இன்னைக்கு திமுக. விஜய் அவர்கள் இன்னும் பேசவே இல்லை, அவராக கொஞ்சம் காலம் எடுத்து போய் சேர்ந்தாரு. ஆனா இவர் எடுத்தவனே முதல்ல ஈவேரா தூக்கி வந்து நிப்பாட்டினா இப்ப நேரடியாக திராவிடத்திற்கு ஆதரவு செய்யக்கூடிய வேலை தான் விஜய் செய்யறாருங்கிற ஒரு கேள்வி வரும்ல. அப்ப அவருடைய ஒரு தேர்தலை விஜய் தாண்டுவார், அதுக்கப்புறம் என்ன ஆகும்னு அவருக்கு தான் தெரியும். இந்த மாதிரி அரசியலை கையில் எடுத்தால் தமிழர்கள் ஒருபோதும் விஜய் அவர்களை ஆதரிக்க மாட்டார்கள். நீங்க நேரடியாக திமுக இங்க வந்து நேரடியாக திராவிடத்தை அடிச்சு நீங்க நின்றா மட்டும்தான் தமிழர் நிலத்தில் இனி ஒரு அரசியல் எடுபடும். வாய்ப்பு இருக்காங்க கேட்டீங்கன்னா நாம் தமிழர் கட்சி சான்று.
ஜீரோவில் இருந்து வாக்குக்கு பணம் கொடுக்காம, யார்கிட்டையும் வாக்கு பணம் கொடுத்து வாக்கு கேட்காம நேர்மையாக நின்று தத்துவத்தை கொள்கையை சொல்லி மட்டுமே நேர்மையாக எதிர்கொண்டு தமிழக அரசியல் வரலாற்றில் ஒரு கட்சி அங்கீகரிக்கப்பட்ட கட்சியாக வரும் முடியும் வர முடியும், கூட்டணி வைக்காம அப்படி வர முடியும்னா அது நாம் தமிழர் கட்சி சாட்சியாக சான்றாக நிற்குது. விஜய் அவர்கள் தமிழர் நலன் சார்ந்த ஒரு கட்சியாக வந்தால் மகிழ்ச்சி, திராவிட கட்சியாக வந்தால் காலம் பதில் சொல்ல விஜய் அவர்களுக்கு அப்படிங்கிறத இந்த இடத்துல சொல்லிக்கிறேன். மற்றபடி ஸ்ட்ராட்டஜி அப்படி இப்படிலாம் நீங்கள் யாரும் தூக்கிட்டு வராதீங்க. திராவிடத்தை ஏற்றுக்கொண்டு இருந்தால் தமிழினம் வீழ்ந்து போகும். திராவிடத்தை ஒழிப்ப ஒழிக்க வேண்டியது, திராவிடத்தை அழிக்க வேண்டியது தமிழ் தேசியவாதிகளுடைய கொள்கையாக நோக்கமாக இருக்க வேண்டுங்கிறத எல்லாரும் மனசுல ஏந்திக்குங்க. இதுதான் தமிழர்களுக்கு ஒரு விடிவாக இருக்கும். பிறமொழியாளர்கள் மீண்டும் மீண்டும் திராவிடம் திராவிடம் சொல்லி நம்மளை ஆண்டு கொண்டு இருப்பார்கள். நம்ம நலன் சார்ந்து சிந்திக்க மாட்டாங்க. அத்தனை விஷயங்கள் இருக்கு. திமுக கொடுத்த தேர்தலுக்கு எவ்வளவு விஷயத்தை இது வரைக்கும் செயல்படுத்திருக்காங்க, என்ன பண்ணியிருக்காங்க? கச்சத்தீவை மீட் போன் போட்டிங்களா, அது மீட்டாங்களா முதல்ல? அங்கிருந்தே வருவோமே, அதெல்லாம் வாய்ப்பு இருக்கா? seeman மீட்டுவாரா? ஏண்டா வெண்ண விளக்கண்ணா எதுக்கு நீ போட்ட முதல்ல? நீ கச்சத்தீவை மீட்க முடியுமா முடியாதாங்கிறது ரெண்டாவது. மீட்போன் போட்டியில மீட்டியா? பார்த்துக்கோங்க. இதை பற்றி உங்களுடைய கருத்து என்னங்கிறத உறவுகளை கமெண்ட்ல சொல்லுங்க. மீண்டும் ஒரு காணொலி சந்திக்கலாம். நன்றி, வணக்கம்.